Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன போன்ற விஷயங்களையும், மேலும் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என பொதுவான நமது rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனாலிஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி வேணுங்கிற ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. சுபகாரி தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்தால் போதுமானது என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரத தினங்க. முருகன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். கிருத்திகை விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்க உகந்த நாளாக அமையப்பெறுகிறதுங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது 2 குடையவனும் 11 குடையவனும் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு மறைவு ஸ்தானமான 12ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இதன் மூலமாக இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் மூலமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சிகள் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு வியாபாரத்துல நல்ல வருமானங்கள் ஈட்டக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. எனவே வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வருமானங்கள் அதிகரிப்பின் காரணமாக மன நிறைவு சந்தோஷங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளும் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. கல்வியில மாணவர்களுக்கு புதிதாக ஆர்வம் ஏற்படுங்க. புதிதாக உயர்கல்விக்கான நல்ல அட்மிஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறதுனால அதன் மூலமாகவும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் உயர்கல்விக்காக நீங்கள் என்ன வேணா முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களது முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமாக இன்றைய தினம் மாற்றி தர உங்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்கு நண்பர்களே. உங்களுக்கு சிறப்பான கிரக அமைப்பின் காரணமாக நல்ல இனிமையான தகவலும் வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. கடிதம் மூலமாக உங்களுக்கு இனிமையான தகவல் வருங்க.
மற்றவங்க இதை செய்யவே முடியாது, இப்போ ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொன்ன சில விஷயங்கள் காரியங்களை நீங்க ரொம்ப ஈஸியா அப்படி தூக்கி போட்டு செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல புத்திசாலியாகவும் உடல் வலிமை மிக்கவராகவும் காணப்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ரொம்ப ரொம்ப விவேகமாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான வகையில் உதவி செய்வாங்க. எனவே சகோதர சகோதரிகளிடம் இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள் அகன்று உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்னைக்கு உங்க உடல் தகுதியை சிறப்பாக பராமரிக்க நீங்க உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளை ஜாலியாக விளையாடலாம். இன்றைய தினம் அனுபவம் வாய்ந்த நபர்களின் ஆலோசனைகளை இல்லாம நீங்க கண்டிப்பாக முதலீடுகள் செய்ய வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையில உங்களது மனம் கவர்ந்த காதலரின் கண்கள் பொய் சொல்லாதுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த அன்புக்கினிய உங்களது காதலரின் கண்கள் சில முக்கியமான விஷயங்களை உங்ககிட்ட சொல்ல காத்திருக்கு. அது மிக மிக நல்ல ஒரு உண்மையான சூழ்நிலையை உங்களுக்கு இன்றைய தினம் உணர்த்தும். இன்றைய தினம் அலுவலகத்திலையும் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை அமையுங்க. இன்றைய தினம் உங்கள் சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து நீங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது உங்கள் அலுவலக பணியில நல்ல நன்மைகள் உங்களுக்கு தரும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக பேசாமல் அமைதியாக இருந்து நீங்கள் யாரையும் புண்படுத்தாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். பலவந்தமாக யார்ட்டையும் பேசிட்டு உங்ககிட்ட மற்றவங்க உடனடியே பேசி ஆகணுங்கிற மாதிரி கட்டாயத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது எதிர்காலத்திற்கான நல்ல திட்டங்களை உங்களால் உருவாக்க முடியும். மாலை நேரங்களில் சில திடீர் கெஸ்ட் உங்க வீட்டுக்கு வர்றதுனால உங்களது திட்டங்கள் சில திட்டங்கள் செயல்படுத்த முடியாமல் போய்விடும். ஆனாலும் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில சுவையான உணவு, மேலும் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் காத்திருக்கு. இல்லற வாழ்க்கையிலும் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வு இருக்குங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக உங்களது வாழ்க்கை துணையுடன் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவை நீங்கள் சாப்பிடுங்கள். இன்றைய தினம் முக்கியமான ஒரு நல்ல திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய ஒரு அன்பை நீங்கள் பெறுவீங்க. அது உங்களுக்கு இன்றைய தினம் சிறந்த நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையை அமைத்து தரும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் அணிய வேண்டிய கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 8, 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சின்ன சின்ன வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையுங்க. எனவே தன லாபங்கள் நிறைந்த நாளாக உங்களது வியாபார பணிகள் இன்னைக்கு இருக்கு. உங்களுடைய பழக்க வழக்கங்கள், பெரும்பாலான பழக்க வழக்கங்கள்ல இன்றைய தினம் சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு திட்டமிட்ட எல்லா காரியங்களையும் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்குங்கிறதுனால எல்லா காரியங்களையும் முயற்சி செய்து பாருங்கள். ஒரு பட்டியலை ஏற்படுத்தி கொண்டு எல்லா காரியங்களையும் நீங்கள் திறம்பட நீங்கள் செய்ய முடியும் என்பதனால் நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்றதுக்கு உகந்த நாள் இன்றைய தினங்க. மேலும் மனசுக்கு விரும்பின சில பொருட்களை வாங்குறதுனால ஆனந்தமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாக நல்ல நன்மைகள் இருக்குங்க. இன்றைய தினம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் வந்து அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும் நண்பர்களே. ஆரோக்கிய குறைவான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம், அல்லது உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்வதை தவிர்த்து விடுவது நல்லது. ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் பராமரிங்க, அலட்சியம் வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும். புதிய புதிய நபர்கள் உங்களுக்கு இன்னைக்கு அறிமுகமாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களது அலுவலக பணியிலும் இருக்கு, உங்க வீட்டிலும் இருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.